Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். இவா மூணு பேரை பற்றி. யார் இந்த மூணு பேர்? கருடன், சுதர்சன சக்கரம், ஹனுமன். இவா மூணு பேரும் என்ன ரோல் பண்ணியிருக்கா இந்த கதைக்கு அப்படிங்கிறத பார்க்கறச்சே, இன்னைக்கு காலம்பரை பாலாஜி மந்திர் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு பொசிஷன் நிற்கிறச்சே, ஒரு இடத்துல நிற்கிறச்சே மூணு சன்னதியும் அப்படியே மூணு சன்னதியும் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கு. ஒரு இடத்துல நின்றுண்டு கருட சன்னதியும் பார்க்கலாம், அதே மாதிரி ஹனுமன் சன்னதியும் பார்க்கலாம், சுதர்சன சக்கர சக்கரத்தாழ்வார் சன்னதியும் பார்க்கலாம். மூ மூணு பேரையும் பார்க்கறச்சே எனக்கு இந்த story ஞாபகம் வந்தது. இது எப்படின்னா, கருட தண்டகம்னு ஒரு ஸ்தோத்திர கிளாஸ் படிக்கிறச்சே ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தோம். அப்போ வந்து இந்த ஸ்லோகம் சொல்லி சொல்லி இந்த கதையை சொல்லி சொல்லி நம்மளுக்கு எனிவே மாரல் ஸ்டோரிஸ் எல்லாம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும் இல்லையா? ஸ்டோரிஸ் எல்லாம் ரிப்பீட் ஆகிட்டே இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஒரு தடவை கருட பகவான் வந்து தனக்குள்ள ஒரு மமத்தை, அகங்காரம் வந்துருத்தான். நம்ம தான் வந்து பெருமாளே தூக்கின்னு போகிறோம், பெருமாளை தூக்கின்னு போகிறச்சு நான் தான் ஃபாஸ்டஸ்ட் பேர்டு, எனக்கு மிஞ்சி யாரும் இல்லை அப்படின்னு ஒரு அகங்காரம் வந்துடுது. இது பெருமாளுக்கு, பெருமாள் வந்து எல்லாருக்கும் உள்ள இன்னர் செல்ஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எல்லாருக்கும் இல்லை நினச்சிட்டு இருக்காங்கிறது பெருமாளுக்கு தெரியும் இல்லையா? வெளியில வேணால் சொல்லிக்க வேண்டாம், நான் மட்டும் தானே நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. நம்ம தாட் ப்ராசஸில் என்ன நடக்கிறதுங்கிறதே பெருமாளுக்கு தெரியும் இல்லையா? இது எப்படி இருக்கிறச்சே, சுதர்சன சக்கரம் என்ன பண்ணித்தான், பெருமாள் கையில் நான் தான் எப்போதும் இருக்கேன், இந்த சிக்ஸ் ஆப்புலன்ஸ்ல சக்கரமும் ஒன்றும் இல்லையா? அப்போ வந்து யாராவது நம்ம பெருமாள் வந்து வீழ்த்தணும்னா என்னதான் ஏவுவார், நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் பெஸ்ட்டு டூல் அப்படின்னு அதுக்கு ஒரு அகங்காரம் வந்துருத்தான். இது நடக்கிறச்சையே பெருமாளுக்கு தெரிஞ்சிருத்து. பெருமாள் வந்து அவன் அன்றி எதுவும் இல்லை, அவன் அறியாதது எதுவும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இருக்கிறச்சே இவ ரெண்டு பேருக்கும் ஒரு பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ணாரா, நாரதரை கூப்பிட்டு, நீ வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு பர்டிகுலர் பர்சன் இருப்பார், அவர்கிட்ட நான் ஒன்று நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னாராம். என்ன சொல்லியிருக்கார்? நாரதரை கூப்பிட்டு, நாரதா நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல ஒரு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட நான் அவரை பத்தி நினைச்சுட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னாராம். நாரதர் என்ன பண்ணாராம், நாராயண நாராயண அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனாராம். சத்த சுதர்சன சக்கரம் பார்த்தாராம். எங்க போற நாரதர் அவசரமா அப்படின்னு, பகவான் வந்து எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதை பண்ண போறேன் அப்படின்னாராம். என்ன வேலை அப்படின்னாராம். இல்ல ஒரு இடத்துக்கு போய் ஒருத்தர்கிட்ட பகவான் நினைச்சுட்டதா சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னாராம். அதுக்கு வந்து சுதர்சன சக்கரம் சொன்னதான், ஏன் அது ஒன்ன சொல்லியிருக்கார், அவரே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அதுக்குள்ள ஒரு கேள்வி. எப்போ நம்ம கேள்வி கேட்க தோன்றோமோ, நம்ம எது எதெல்லாம் பாசிட்டிவாக கேட்குறோம், எது எதெல்லாம் நெகட்டிவாக கேட்குறோம்னு இருக்கு இல்லையா? அப்போ வந்து நாரதர் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, பெருமாள் சொல்லியிருக்கார், நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு நாரதர் கிளம்பி போயிருக்கார். எதிர்த்தாப்புல கருடன் வந்துதான். கருடன் வந்து கேட்டுதான், எங்கே போகிற நாரதா அவசரமா அப்படின்னு, பெருமாள் எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கார், அதை பண்ணறதுக்காக போயின்னு இருக்கேன். அப்போ வந்து கருடன் கேட்டுதான், எங்கே போகிற அப்படின்னு, அந்த இடத்துக்கு சொல்லி என்னை போய் இந்த நான் நினச்சிருந்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு தான். ஓ அப்படியா, சரி சரி போயிட்டு வா அப்படின்னு இவ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அவ அவ பார்த்துன்னு நின்றுட்டு இருந்திருக்கா. அதை பொசிஷன்ல அவ அவ இருப்பு இடத்துல இருந்துட்டு இருக்கா. நாரதர் போனோடனே அவசரமா ஒருத்தர் உள்ள போனாராம் பெருமாளுக்கு. அதை அதாவது பெருமாளுக்கு வந்து ஜெயா விஜயா அவ வந்து துவாரபாலகரா இருக்கா இல்லையா, அவள்லாம் தாண்டிட்டு ஒரு உருவம் உள்ள போயிடுத்தான். இவாளுக்கெல்லாம் பார்க்க முடியல, யாரு என்ன ஏதுன்னு கண் கரெக்டா பண் கண்டுபிடிக்க முடியலையா, ஏதோ ஒரு உருவம் போயிடுதான். இவ ரெண்டு பேரும் எப்படி இது நம்மளெல்லாம் தாண்டிட்டு ஒரு உருவம் போறது அப்படின்ட்டு நாரத நாரதர் வந்து பின்னாடியே ஓடி வராராம் இந்த உருவத்துக்கு பின்னாடி, நாராயணா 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 அப்படின்னு. அப்போ வந்து அந்த கதவை திறந்துட்டு உள்ள போனோடனே வைகுண்டத்துல வந்து லக்ஷ்மி கால் பிடிச்சிட்டு விஷ்ணு படுத்துன்னு இருக்கார், நாராயணன் படுத்துன்னு இருக்கார். அவர் வந்து ராமரோட உருவமா தெரிஞ்சாராம், ராமரும் சீதையுமா தெரிஞ்சாராம். அப்போ வந்து இந்த வந்த உருவம் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி, ஜெய் சீதாராம், சீதாராம் கி ஜெய், ஸ்ரீராம் கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்க நினைச்சிருந்தீங்களா பிரபுவே அப்படின்னு பவ்யமா, அவ்வளோ பெரிய உருவமா இருந்தது, ரொம்ப பவ்யமா சின்ன உருவமா அவரோட காலடியில வந்து உட்காண்டதும். இப்ப புரியறதா யார் அந்த உருவம் அப்படின்னு சொன்னோடனே, பெருமாள் அத்தனை லோகம் அண்ட சராசரங்கள் இந்த மாதிரி நபர பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் கட்டு ஆள்றவர், அவர் நம்மளை பத்தி நினைச்சுக்கிறாரா, அதுவே நம்மளோட பாக்கியம், அப்ப நம்ம இங்க இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இருந்து வேகமா கிளம்பி நாரத நாரா நாரதர் வந்து சேர்றதுக்கு முன்னாடி அவர் வந்திருக்காருன்னா அவரோட ஸ்பீடு என்னவா இருக்கும்? அப்ப கருடனுக்கு டொங்னு ஒரு குட்டு. நம்ம என்னமோ நினைச்சோமே நம்ம தான் வேகமா பறக்கிறோம்னு, நாரதர் முன்னாடி திருலோக சஞ்சாரின்னு சொல்லுவார் நாரதர் இல்லையா, நாரதருக்கு முன்னாடி அவர் வந்திருக்காருன்னா அவர் எவ்வளோ வேகமா இருக்கார், நம்மளாம் ஒன்றும் இல்லை போல இருக்கு, அதுக்கு தானோ என்னமோ நல்ல வேளை யாருக்கும் தெரியல, இது ஒண்ணு நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா யாருக்கு தெரியறதுன்னு முதல்ல பார்த்துப்போம் இல்லையா அப்படின்னு அவர் எஸ்கேப் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாராம். ஸ்ரீராமர் வந்து ஹனுமன்ட்ட கேட்டாராம், நீ வரைச்சே யாரையும் பார்க்கலையா யாரையும் பார்க்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, ரெண்டு மூணு பேர் ஜெய விஜய தென்பட்டா, அவளை எனக்கு ஒரு பெரிய டேக்கிள் பண்றது பெரிய விஷயமா தெரியல, சின்னதாக ஒரு சக்கரம் ஒன்று சுத்தின்னு இருந்தது, அதுவும் ஒரு பெரிய விஷயமா தெரியல, ரொம்ப படுத்துற மாதிரி இருந்தது, அதனால நான் அதை ஃபோனை ஊதிட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் உங்களை சேவிக்கிறதுக்காக வந்தேன், என்ன விஷயம் சொல்லுங்க, ஆகிய ஆகியப்படுங்க அப்படின்னு நாரதருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுதான். என்னது சுதர்சன சக்கரங்கிறது இவ்வளோ பெரிய சக்கரம், ஆழ்வாரோட இது கொடுத்து நம்ம சுதர்சன சக்கரத்தை ஆழ்வாருன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இவ்வளோ பேரை அது துவம்சம் பண்ணியிருக்கு, அது வந்து ஒரு சின்ன சக்கரமா வந்து ஊதிட்டாரா அப்படின்னா இவர் எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியா இருப்பார். சக்கரம் என்ன சொல்லுது, நம்மளாலதான் எல்லாம் பண்றாருன்னு நம்மளையே தூக்கி தூசி மாதிரி ஊதிட்டா இருப்பார் அவர் அப்படின்னு சக்கரத்துக்கு ஒரு குட்டு. இது ரெண்டு குட்டு வாங்கிட்டு சத்தம் போடாம நல்ல வேளை யாருக்கும் தெரியல அப்படின்னு சிரிச்சுட்டே இருந்ததாம். இவா ரெண்டு பேரையும் பார்த்து பெருமாள் சிரிச்சாராம். ஸ்ரீகிருஷ்ணர் அல்லது ராமர், நீங்க எந்த ரூபத்துல பாக்குறீங்களோ அந்த ரூபத்துல அந்த பெருமாளுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. நம்ம நினைச்சுக்கலாம் நம்மளதான் வந்து எனக்கு தெரியும் வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னு, நம்மளுக்குள்ள இருக்கிறதும் அவனுக்கு தெரியும். அதனால எப்போ இருந்தாலும் நம்ம ப மற்றவாளை கேஜ் பண்றதுக்கு முன்னாடி நான் தான் சரி எனக்கு தெரியும் விஷயம் அப்படின்னு நினைச்சுட்டா இருந்தா பிரச்சனை இல்லை. எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். நான் தான் பர்ஃபெக்ட், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், மற்றவாள்லாம் எதுவும் இல்லைன்னு வந்துருச்சுன்னா பெரிய பெரிய ப்ராப்ளம். ஸோ பெரிய ப்ராப்ளமாக இருக்கோமா பெரிய பெரிய ப்ராப்ளமாக இருக்கோமா, எங்கே இருந்தாலும் நல்ல வேளை ரியலைஸ் பண்ணிக்கிறோம். இப்போவே நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, பக்தி பாவத்தில் வந்துட்டாக்க கம்பேரிசனே கிடையாது. நான் தான் சிறந்த பக்தன், அவர் தான் சிறந்த பக்தங்கிற எண்ணமே வராது. எனக்கு இன்னைக்கு கிட்ட சர்வீஸ் நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதுல வந்து ஹனுமானை பத்தி நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு. மருகடேச மகோத்சாக சகோ மகோத்சாகம், அவரை பார்த்தாலே உற்சாகம் நிறைய வரும். சர்வ சோக விநாசக, நிறைய சோகங்கள் இருந்தாலும் அவரை பார்த்த உடனே அதெல்லாம் விநாசனம் ஆயிடும். சத்ருன் சம்ஹரமாம் ரக்ஷ, மற்ற எதிரிகள் எல்லாம் துவம்சம் பண்ணி நம்மளை காப்பா காப்பாத்துறவர் அனுமன். ஸ்ரீயம் தாசாய தேகிமே, எப்போதுமே ராமா தாசனா இருக்கார், நம்மளாம் அவருக்கு தாசனா இருக்கணும். உம் புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்டியம் வாக்படத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையானதா இருக்கணும், அதுல பகவான் இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த காலத்துல வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு மொபைல், அந்த மொபைல்ல நம்ம என்ன எல்லாம் விஷயம் கத்துக்கிறதோ நல்ல விஷயம் நிறையா கத்துக்கலாம். அதே மாதிரி ஜஸ்ட் அதை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நிறைய நான் தெரிஞ்சுக்கவே வேண்டாத அவசியமே இல்லாத விஷயங்கள்லாம் நிறைய வருது. அது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி போகணும்னா சத்சங்கம் இன்வால்மெண்ட் முக்கியம். சத்சங்கம்னா என்ன? டெய்லி போய் உட்காந்து பஜனை பண்றதா? அப்படி கிடையாது. எந்த குரூப்ல இருக்கோமோ, எந்த குரூ மக்களோட நம்ம இருக்கோமோ அவளோட இன்வால்வ் பண்ணி அவளுக்கு வேணுங்கிற நல்லதை நம்ம பண்ணி நம்மளுக்கு வேணுங்கிறச்சு அவளோட ஹெல்ப்பை நாடிண்டு பெருமாள் நாமத்தை சொல்றதுக்கு எல்லாருமா சேர்ந்து ஒரு ஸ்டெப் கூட போனா அதுக்கு பேர் தான் சத்சங்கம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கிறதுன்னு சத்சங்கம் இல்லையா? அதுல பக்தி பாவத்துல நம்ம கொண்டு போறோம் எல்லாரையும், அது அந்த சத்சங்கம்னு சொல்றது. இன்னைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறேன், சத்சங்கம் சத்சங்கம்ங்கிறீங்களே அது எங்க நடக்கிறதுன்னு. டெய்லி நம்ம எங்கேயாவது போய் உட்காந்து பேசணுங்கிறதே இல்லை. இப்ப நான் வந்து ஒரு துவாரகாங்கிற இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
இந்த இது வந்து நிறைய பேர் நீங்கள் நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து பார்க்குறீங்க, பதினெட்டு கண்ட்ரீஸ்லேருந்து பார்க்குறீங்க. இதுவே ஒரு சங்கம் தானே. சங்கம்னா என்ன? அசோசியேஷன். அசோசியேஷன்னா யாரு? ரெண்டு மனசுக்கு மெயினாக அசோசியேட் பண்ணணும். ரெண்டு பேர் எனக்கு இது முக்கியம் இல்லை, எல்லாத்தையும் எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம், விட்டுட்டு நம்ம இதுதான் முக்கியம் அப்படின்னு நம்ம இன்வால்வ் பண்ணி நம்மளோட மனசை பக்தி மார்க்கத்தில் கொண்டு போகக்கூடிய சத்சங்கம் தான் நம்மளுக்கு பகவான் நாமஸ்மரணத்தோட இருக்கக்கூடிய சத்சங்கங்கள். ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நாளைக்கு நம்மளோட பக்தி மார்க்கத்தில் ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான நாள். என்னோட சாரி என்னோட சாரி கலர் அதை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஏன்னா நான் சொல்ல போகிற பர்சனாலிட்டி ரொம்ப வெர்சடைல் பர்சனாலிட்டி. அவங்க வந்து பாக்கி எல்லாருக்கும் நிறைய பட்டம் கிடைக்கலாம். பாரத் ரத்னா கிடைச்சவங்க நிறைய பட்டம் வாங்கியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு கலர் ப்ளூ அப்படின்னு ஒரு கலர், அந்த ப்ளூ கலர் அசோசியேட் பண்ணுறக்கூடிய ஒரு ஆள், அவளை பற்றி நான் சின்ன பார்த்து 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 நம்ம படிச்ச நாள். ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமமா அவளை தான் கேட்டிருக்கோம். குறை ஒன்றும் இல்லையா அவளை தான் கேட்டிருக்கோம். தப்பு தப்பாக பாடுற ஸ்ட்ரோகம் ஸ்ருதி லயம் இல்லாமல் பாடுறோம் அது ஒரு விஷயம். பட் அவள் பாடுறச்சே பர்ஃபெக்டாக நம்ம கேட்குறோம் இல்லையா? கேள்வி ஞானத்திலேயே நிறைய பேர் வளர்ந்துருக்கா. அடுத்தது எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாம் அவளை பற்றி. எனக்கு தெரிஞ்சது கனகதாரா ஸ்தோத்திரம் நான் அவள்கிட்ட தான் கற்றுங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அவளை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். Stay tuned. இந்த டியூன்ட் அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சேனலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே இருக்குது வீடியோஸ். நீங்கள் எல்லாரும் வீடியோஸ் மட்டும் பார்க்குறீங்க. அந்த நாலு செக்ஷன்ஸ், வீடியோஸு, ஷார்ட்ஸு, லைவு, பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சப் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கோ. ஏன்னா நிறையா கேள்விகள் நீங்கள் கேட்குறீங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஒருத்தர் பேசுகிறார், ஃபோன் பண்ணார்னா பேசிட்டு, மேடம் நீங்கள் எந்த ஒரு மேடம் அப்படிங்கிறார். கேட்டால் ஆரம்பத்துலேயே மேடம் உங்கள் சேனல் ரெகுலராக பார்க்குறேனே அப்படிங்கிறார். அப்போ என்ன ஆயிடுறதுன்னா, அந்த பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது ஆஹா தெரியாத வாழ்கிட்ட பேசிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறதா, இல்லை ஓகே இன்னைக்காவது அவர் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்காரேன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா ஒருத்தர்கிட்ட பேசுறச்சே அவ எந்த ஊருன்னு அட்லீஸ்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்கோம்னு சொல்கிறோம், இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறோம் இல்லையா? நிறைய பேர் எனக்கு வந்து பாசிட்டிவாக ரெஸ்பாண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதில் வந்து லக்ஷ்மின்னு ஒருத்தர் சென்னையிலேருந்து, ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்கள் வந்து ரொம்ப அருமையாக உங்களோட மெசேஜ் வந்து கமெண்ட்டாக நீங்கள் போட்டிருக்கீள். அது பார்க்கறச்சே இல்லை அப்பா நம்மளா அது பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியுது. ஏன்னா நம்ம சாதாரணமாகவே ஒரு கெடுதல் அப்படின்னாக்கா நம்ம டக்கு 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 டக்குன்னு பரப்பிடுறோம், ஷேர் பண்ணி போயிடுறோம். நம்ம நல்லதையே சொல்கிறோம், நல்லது மட்டும் சொல்கிறோம். ஆனால் நம்மளுக்கு ஷேர் பண்ணுறாளா அப்படின்னா, ஆ நீங்கள் அனுப்பச்சு நான் பார்ப்பேன், இல்லை நீங்கள் எங்கேயாவது பாப்பப் வரும் இல்லையா உங்கள் சேனல், அப்போல்லாம் நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் அதை வந்து ரொம்ப நன்னா இருக்குன்னு நான் நினச்சிப்பேன். நீங்கள் நினச்சிருந்தா மட்டும் போகாது, உங்களோட சப்போர்ட் என்னவா இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் பாருங்க, உங்களோட டைம் எடுத்து பார்க்குறேன் நீங்கள், அது மற்றவாளுக்கு பயன்படும் அப்படின்னாக்க ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, ஒரு ஷேரு.
நம்ம மற்றவாளுக்கு தெரியணும் இல்லையா? யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் மட்டும் பார்க்காம எல்லாருக்கும் பகிர்ந்துன்னு பாடுங்க. சப்ஸ்கிரைப் அப்படின்னா என்னமோ பெரிய பேமெண்ட் ஆப்ஷன் நினச்சிட்டு இருக்கேன் நிறைய பேர், இன்னும் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நூறுக்கு பத்தொம்போது பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறேன். பாக்கி எல்லாரும் ரெகுலராக பார்க்குறேன், எஸ்பெஷலி லேடிஸ். ஏன்னா இப்போ வந்து அறுபது பர்சன்ட் நீங்கள் லேடிஸ் பார்க்குறேன். ரொம்ப thanks, உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியாக ஒரு இதுவாக இருக்குது, டானிக் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்மளுக்கும் சிக்னஸ் வரும், நம்மளும் எதாவது எதிர்பார்ப்போம், என்ன என்னடா அது பார்க்குறாளா இல்லையா, கம்முன்னு போயிட்டு இருக்காளே அப்படின்னு. அப்போ உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் நீங்கள் பாருங்கோ, சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணணும். அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டி அப்படின்னா, கூகுள் வந்து யூடியூப் வந்து கூகுள் அக்கௌண்ட் இருக்கிறவாளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அது நம்மளால கிரியேட் பண்ணது கிடையாது, நானாக பண்ணது கிடையாது. ஸோ கூகுளோட அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணால் ஜிமெயில் ஐடின்னு சொல்லுவாள். ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட் லாகின் பண்ணி வச்சுனா போதும். நீங்கள் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. அது வந்து ஒரு ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுனா போதும், லாகின் பண்ணால் போதும். You can subscribe. அந்த வீடியோ லிங்க்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட் ஐக்கன் வரும், அது ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டேன்னா போதும். மற்றபடி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணால் ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போடுறச்சு உங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எப்போ சௌரியமோ அதை பார்த்துக்கலாம். இன்றைக்கி நான் டெய்லியும் ஒன்று போ பண்ணுறேன். ஸோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ பார்த்த உடனே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்கள் கமெண்ட்டை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் பாருங்கோ, என்னையும் கமெண்ட் பார்க்க விடுங்கோ, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கோ. Stay connected. Radhe Krishna.